ஆர்டிஎல் இதை தடுக்காம இங்க போட்டு பிரயோசனம் இல்ல.
நாங்கள் இங்க போட்டோ
இதை தடுக்காம போட்டு பிரயோசனம் இல்ல. பாருங்க.
இது நாங்கள்
பெரிய ஒரு வேலை திட்டம் இதான்.
நம்ம உங்களை கூட்டி காட்டுங்க.
மக்கள் ஒரு சின்ன ஒரு வீத பணத்துல அற விட்டு ஒரு சாதாரண கடை ஒன்று கட்டி
சார், இது வேலி கையை வைக்க இல்ல. சுனாமியோட வந்த பார்களுக்கு கையை வைக்க அப்படியே பறந்தபடியே பார்கள் இருக்கு. இந்த பார்களை சார் வைக்க விட்டு ஒதுக்கி அணை அடிச்சு விட்டா உங்களுக்கு இந்த ரோட்டும் எந்த காலமும் பாதுகாப்பா இருக்கும்.
இந்த அலை இந்த அந்த
இதெல்லாம் ஒதுக்கி இது இது
Ananth Vlog அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று
என்ன தோழர், என்ன கதை?
சும்மா இருக்கிறீங்களா?
இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சும்மா இருக்கிறோம்.
அப்படியா?
உங்களோட போட்டெல்லாம் கலெக்ட்
வீட்டுல
ஓ
கீழே கிடக்க எல்லாரும் பிச்சை கிச்சை போடுவாங்கன்னு மேலே ஆள் கட்டி இருக்கு. ஒரு நேரம் கைப்படக்கூடாது.
ஒரு பட்ஜெட் ஒன்று ஒதுக்கி அந்த ஃபைல் இந்த அதை கேட்டு எங்களை கேட்கணும். இதை நாங்கள் செய்கிற எங்களோட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எங்களுக்கு அந்த காசுல ஒரு அரைவாசி தொகையை நடந்து அந்த உதவி செய்யுது. நிறைய நாளாக கேட்டுக்கொண்டிருக்கோம். நம்ம உங்களை கூட்டி காட்டுங்க.
மக்கள் ஒரு சின்ன ஒரு வீத பணத்தில் அற விட்டு ஒரு சாதாரண கடை ஒன்று கட்டி கொண்டு இருக்க போறோம். அதால் அந்த எங்களோட பட்ஜெட்ல இது முதற்கீழ ஒரு ஒரு தொகை வந்தேன்னு சொன்னால் அது அதாவது மெருகூட்டுற மாதிரி பில்டிங். சாதாரணமாக நாங்கள் இப்போ துவங்கி கொண்டு இருக்கிற கட்டத்தில் சில வந்து அதை செய்யக்கூடிய ஆமாம், செய்கிறது ஸ்டார்ட் அப்படி தான் செய்ய போகிறோம்.
செய்யறது நல்லாவே செய்யுங்க.
அதால் எங்களால் திணைக்களத்தால் இது ஒதுக்கினா அது பெரிய ஒரு இதாக இருக்குது.
சார், நீங்கள் அதுக்கு எனக்கு உங்களோட
ஓ இதுக்கு மேலே குட்டி
உங்களோட ஃபைல்
ஓ ஃபைல் சார்
கடிதம் ஒன்று தான்.
சகல டீட்டெயிலும் அதில் இருக்கிற பிளானும் இந்த எஸ்டிமேட் சகலதும் இருக்குது.
எல்லாம் எவ்வளோ எஸ்டிமேட்?
இது மொத்தம் இருக்கும் இருபத்தி நாலு
இருபத்தி ரெண்டு கோடி.
ரெண்டு கோடியே இருபத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கும்.
இது காசு தேடிட்டீங்களா?
இப்போ தான் கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
வந்துருக்கு.
வெளிநாடுகள் ஆட்கள் இருக்காங்களா?
புலம்பெயர் இப்போ நம்பி தான் துவங்கியிருக்கு.
ஃபைல் ஆஃபீஸுக்கு வந்துருக்கு. ஃபைல் ஆஃபீஸுக்கு வந்துருக்கு.
ஓகே, நீங்கள் இது இப்போ இங்கே வர வரும்போது கொண்டு வாங்க, கொண்டு வந்து இது மச்சி.
இல்லை, அங்கே கிடக்கு.
ஆ கிடக்கா கிடக்கா ஆ கொடுத்தா ஆ ஜி அனுப்பி ஆ ஓகே ரைட்.
சரி, நாங்கள் பார்த்து ஏதாவது செய்யணும். சரியா?
இல்லைண்டா ஐயா, முதலும் நாங்கள் எங்களை ஊராலாம் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் கிடக்கு.
மக்கள்கிட்ட
ஊர் மக்களோட காசு, புலம்பெயர் மக்கள் எங்களோட ஊர் மக்களோட காசு, தொழிலாளர் மீன் போட்ட காசெல்லாம் நாங்கள் அவ்வளோ விஷயம் செஞ்சாங்க. அப்ப அரசாங்கம் உங்களுக்கு ஒரு இதை காசுமே தெரியல. கட்சிகள் ரீதியாக கொஞ்சம் காசு வந்தது. அரசாங்க ரீதியா இந்த அமைச்சர் கூட கடத்தல் அமைச்சர் கூட ஒரு காசும் வரல. அப்ப அதனால இந்த முறை தான் கட்டுறதுக்கு நீங்க ஒரு பெரிய நிதி எங்களுக்கு ஒதுக்கி தருவோம் கட்ட வந்து நாங்கள் ஒரு மக்கள் சார்பாக ஒரு கருத்து
என்னட்டா வச்சு இது ஸ்டார்ட் பண்றதுக்கு அந்த அரிப்பல் உருவாகிறது ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் ஏடிபி ஊடாக லெட்டர் கொடுத்து அவை அவரோட அந்த ஒதுக்கீடுல ஒதுக்குறேன்னு சொல்லி சொன்னது. அதால அந்த தனிப்பட்ட இரண்டு கட்சியினூடாக வந்த காசு மட்டும் தான் இதுல சேருது. கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சத்துக்கு மேல அதுக்கு முடிஞ்சாலும் எல்லாம் புலம்பெயர் காசு தான் முழுக்க. அதை விட்டு தான் இதெல்லாம் அந்த திணைக்களம் ரீதியா அந்த அதுக்குரிய ஒரு இதுக்கும் வந்து அவை சொன்ன சொன்ன ஏடிபி சொன்னது என்னன்னு சொன்னால் நீங்கள் அதை துவங்குங்கோ, திணைக்களத்தால் ஒதுக்கினா நாங்கள் எங்களால் முடிஞ்சது.
அது அது செஞ்சு இதை உடைச்சிருக்கோம்.
ஓ இது அது உடைச்சிருவோம். இது இப்போ சும்மா தற்காலிகமா இயங்குது, இதுக்கான சங்கம் இயங்குது. ம் பெரிய ஒரு அங்கத்தவரை கொண்ட ஒரு மீனவர் சமுதாயம் இது.
சூப்பர் என்ன மேடம்?
Super madam.
இவர் தான் இப்போ வேட்பாளர் ஆரோக்கியம். இவர் தான் வேட்பாளர் ஆரோக்கியம்.
செய்வோம் கட்டாயம்.
கட்டாயம் இல்லை, நீங்கள் கட்டாயம் செய்யணும் ஊர் மக்களுக்கு. ஏன்னு சொன்னால்
ஒரு முதல் ஆதரவாளர் இது.
அந்த இதே இருக்கா பாப்போம்.
இங்கே போவன் அங்க ஆகல் பார்த்து அடிக்க சண்டை
தான் பரிச்சை வைக்கலாம். அப்ப நாங்கள் ஒரு அகில இலங்கை மேம்பாட்டு கல்வி கழகம் ஒரு கழகம் உருவாக்கி அதை உங்களை சந்திச்சு ஜனாதிபதியோட தன்னை முக்கியத்துவம் தெரிவிக்கணும். அப்ப நீங்கள் ஒழுங்குமுறை தரணும். இது முக்கியமான கல்வி விஷயம். இது நாங்கள்
பெரிய ஒரு வேலை திட்டம் இதான்.
அந்த கட்டணம் முடிச்சுதான் இந்த வேலை
எல்லாம் ஃபுல்லா முடிச்சிட்டோம்.
எதிர்காலம் சொல்லுவாங்க.
அந்த பள்ளி எங்களுக்கு மெயின் ஒரு பிரகாரம் அதை பார்த்துட்டு அப்படி
உங்களோட பேரை போட்டு அனுப்புவோம்.
ஆ ரைட்.
பேரே டெலிஃபோன் நம்பரையும் போட்டு
அவங்கள வந்து நேர்
மாசம் இந்த மாதிரி கடலுக்கு இந்த புள்ளிகள் ஸ்கூல் புள்ளிகள் இதால போயிடலாம். இறங்கி பஸ்ல இறங்கி போனா கடல் அடிச்சு புள்ளிகளை நினைக்குது. இப்ப இந்த சுனாமிக்கு பிறகு சார் இது வேலி கையை வைக்க இல்லை. சுனாமியோட வந்த பார்களுக்கு கையை வைக்க அப்படியே பறந்தபடியே பார்கள் இருக்கு. இந்த பார்களை சார் வைக்க விட்டு ஒதுக்கி அணை அடிச்சு விட்டா உங்களுக்கு இந்த ரோட்டும் எந்த காலமும் பாதுகாப்பா இருக்கும்.
இந்த அலை இந்த அந்த
இதெல்லாம் ஒதுக்கி இது இது இந்த கடல் அடி இந்த அணை இல்லாம தான் இந்த ரோட்ல
இதை பாருங்க. எப்படி கொட்டி கொண்டு பாருங்க.
ஆர்டிஎல்
இதை தடுக்காம போட்டு பிரயோசனம் இல்ல. இதை தடுக்காம போட்டு பிரயோசனம் இல்ல. பாருங்க.
இதுல அணை இருந்தா இந்த பாதிப்பு வராது,
ஒரு காலமும் வராது.
சுனாமிக்கு முதல் வடிவா
வடிவா இருந்தது, கல்லு இருந்தது. சுனாமியோட கல்லெல்லாம் அடிச்சு பரதி.
எது வரைக்கும் தோழ போடும்
சரி ஐயா,
தேசிய பாடசாலை
காலை
வரையும் போகுது.
எங்க
ஜெட்டி வரையும் போகுது.
ஜெட்டி வரையும் போகும்.
ஜெட்டி வரையும்
பைக்கால வந்து கல்லு பறிக்க
கல்லு போட அடிக்கும் பரவாயில்ல, இருக்கிற கல்லு எடுத்து அந்த அணையை கட்டி தந்தாலும் சரி.
பைக்கால ஒதுக்கி
கல்லு கிடக்கு.
சுனாமிக்கு பிறகு
ஒரு தருமே அரசாங்கம் எல்லாத்துக்கும் எழுதி அழுத்து எல்லாருக்கும் சொல்லி அழுத்து போச்சு.
நாங்க எத்தனையோ அமைச்சர் வந்து நாங்க சொல்லி
சுனாமிக்கு அந்த அளவு அடிபட்டு வந்து
ஐயா, வீடுகளே இல்லையே இங்க.
ஊர்ல இங்க இல்ல.
இதெல்லாம் அடிஞ்சு வருது.
இதால வள்ளம், இந்த பெரிய டேங்க் வள்ளம், அந்த வள்ளம்
தண்ணி இறங்கிட்டு தானே ஏறுனுச்சு என்ன?
வள்ளங்கள் மேல வந்து
டேங்க் வள்ளம் ஐயா. இந்த காணிக்கை வந்து இந்த வீடுகளுக்கு வந்து இருந்தது.
தம்பி டேய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க.
இல்ல
மற்றது ஐயா என்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் சும்மா நீங்க அதை. தெரு லைட் வேலையா துப்புரவாவே
போட்டா போட்டாண்டே வேலை
என்னய்யா எழுதி கொடுத்து பதினஞ்சு லைட் வந்து போட்டாங்க. மூண்டா நாட்டு பதினஞ்சு லைட்டுன்னு சரி
சரின்னு சொன்ன
லோக்கல்ல போடுறாங்க ஐயா, லோக்கல்ல போடுறாங்க. அங்க ஏஜிஏல போய் ஜிஐஸ்ல காய்ச்சா தாங்கள் ஒரிஜினல் தான் காசு கொடுத்தாரு.
இந்த பள்ளிக்கூடத்துக்கு சார் பக்கத்துல இருக்கிறது ஜூசி. ஜூசிக்கு போய் பாருங்க, ஜூசி வருமானத்தை தான் தேடும்.
வருமானத்தை
சோலார் போட்டி இருக்கீங்க, இந்த பள்ளிக்கூடத்தை ஒரு கணக்கு இருக்கு.
ஐயா என்னண்டா ஐயா, அவன் எல்லைக்கு நேரம் மட்டும் பாதுகாப்பா தான் கட்டி கட்டி
இது என்ன ஸ்கூல் இது?
இதே
இது மெதடிஸ்ட் ஸ்கூல், பொம்பளை
தேசிய பாடசாலை.
மெதடிஸ்ட் ஸ்கூல், மெதடிஸ்ட் ஸ்கூல் அடுத்த காலனி.
அடுத்த காலனி.
தங்களுக்கு பாதுகாப்பா அணைக்கட்டை கட்டி வச்சிருக்கேன். அதை பா- பாருங்க, தங்களுக்கு ஏற்ற பாதுகாப்பு கட்டிக்கணும், மக்களுக்கு பாதுகாப்பா இல்லை. அதில் தங்களுக்கு பாதுகாப்பா மட்டும் கட்டி போட்டு தங்களை வருமானத்தை வந்து பார்த்துருக்கேன். லைட்டா குடி போடுறேன்.
பாருங்க,
இது வந்து பரு- பருத்துறையா இது? சரி தோல் இதுக்கு அ, இது இது தோல இந்த நான் கல்லு இருக்கானா?
கல் இருக்கு சார், அப்படியே கல் இருக்கு.
பைக்கை விட்டு அணை மாதிரி ஒதுக்கி பைக்கை விட்டு ஒதுக்கி விட்டாவே உங்களுக்கு காலங்காலமா ரோட்டுக்கு செலவழிக்க வேண்டிய அளவு வராது ஐயா.
இப்போ ஒரு கடல்ல ஒரு அளவு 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 திட்டம் ஒண்ணு நடக்குது தோன்ற சம்பந்தமா.
இல்ல, இல்ல, பள்ளமா. அந்த பார்வையெல்லாம் வந்து இங்க கொட்டுப்பட்டு சுனாமி.
அந்த இல்ல, இல்ல. பள்ளிக்கு அணைக்கட்டு. பள்ளிக்கூடம் அணைக்கட்டு. இந்த பள்ளி பிள்ளைகள் எல்லாம் நினைவா பத்தி சொல்றோம்.
அடிக்கிற அளவு இங்க அடிக்கிற
ஒவ்வொரு பத்தாம் மாதம் பதினோராம் மாதத்துக்கு பிறகு கடல் வெள்ளப்பெருக்கு வாரதான் காத்து வந்து அடிச்சா பிள்ளைகள் நடந்து போயிடலாம்.
ஓ, அவருக்கு தெரியும், எல்லாம் அவருக்கு தெரியும். இந்த சுனாமிக்கு பிறகு கையை வைக்கலையா கவர்மெண்ட் எழுதி கொடுத்து நாங்கள் அழுத்து போச்சு.
இந்த முறை செய்யற கட்டாயம். நீ செய்யும் சரியா?
அதுக்கு நீ தான் பொறுப்பு சொல்லிக்கிறேன்.